வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு விஷயம் வந்து Pandyaவுக்கு பெரிய ஒரு சிக்கலாக வந்து இருக்க போகுது. Pandya வந்து இதை வந்து வெற்றிகரமாக பண்ணால் மட்டும்தான் அவரால் வந்து மும்பைக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து சொல்லியிருக்காரு. rohit sharma மற்றும் thala dhoni ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து கேப்டன்சி வந்து பண்ண போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க யங்ஸ்டர்ஸ் கைவசம் வந்து கேப்டன் பொறுப்பெல்லாம் வந்து போயிருச்சு. ருத்ராஜுக்கும் Pandyaவுக்கும் இடையே கடுமையான போட்டி வந்து நிலவ போகுது. அந்த வகையில் மும்பை இந்தியன்ஸ் அணியினுடைய Weakness வந்து இதுதான் அப்படின்னு gavaskar வந்து பேசியிருக்காரு. அதில் அவர் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மும்பை வந்து அடிச்சுக்கவே முடியாது. ஏன்னா பேட்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. rohit sharma, Ishan Kishan, hardik pandya, Tilak Varma, Suryakumar Yadav, Dewald Brevis, Tim David இந்த மாதிரி வந்து அதிரடி ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து மும்பையில் வந்து இருக்காங்க. பட் வந்து பேட்டிங் இருக்கிற அளவுக்கு பவுலிங் வந்து மும்பை கிட்ட அந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங் கிடையாது. எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ் வந்து மும்பை கிட்ட வந்து இல்லை. ஒரு புறம் வந்து டெத் ஓவர்ஸில் வந்து பும்ரா ரன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணாலுமே கூட மற்ற பவுலர்ஸ் ஓவரில் வந்து கண்டிப்பாக எதிரணிகள் வந்து அதிகமான ரன்கள் வந்து சேர்ப்பாங்க. நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக நம்ம சொல்கிற மாதிரி அளவுக்கு மும்பையில் வந்து பவுலிங் வந்து கிடையாது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் டெத் ஓவரில் இல்லைனா ப்ரெஷரான சமயத்தில் hardik pandya அவரே வந்து பால் போட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து அவருக்கு வந்து வரும். அப்போ வந்து கேப்டன் பொறுப்பையும் பார்த்துக்கிட்டு பவுலிங்லேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறது அப்படிங்கிறது சவாலான ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை Pandya வந்து வெற்றிகரமாக பண்ணாதான் மும்பைக்கு வந்து கப்பு வாங்கி கொடுக்க முடியும். இல்லைனா இதுவே மும்பைக்கு வந்து பெரிய ஒரு டிராபேக்காக வந்து மாறிடும் அப்படிங்கிற மாதிரி gavaskar வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.